அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் மாய வாழ்வின் அந்திம காலம் இது எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: மாய வாழ்வின் அந்திம காலம் இது. மாயையின் அந்திம கால ஆதிக்கம் இதுகாலம் தோன்றியுளது. அதுவே விஞ்ஞான காலம். இன்னும் பலவும் தோன்றி அகப்புற ஜீவர்களை சுத்த சன்மார்க்கத்தில் செல்ல ஒட்டாது தன்பால் இழுத்து கொள்ளும். அந்த ஆணவ மல ஜீவர்களின் அந்தகார கருந்திரையின் காட்சிகளை இதுகாலம் காண்கிறோம். தனிப்பெரும் கருணையினால் மாயத்திரை கடந்த கடக்கும் ஜீவர்கள் ஊன்றிய தமிழ் மாமறை பெற்று சுத்த சன்மார்க்க ஜீவகாருண்ய ஒழுக்க இரக்க விளக்கத்தால் முத்தேக சித்தி பெற்று மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்திடுவார். மாய வாழ்வின் அந்தி காலமும் அருள் வாழ்வின் முந்தி காலமும் இது தருணம் காணப்பெறுகின்றோம். உலகெலாம் சுத்த சன்மார்க்கம் ஒன்றே பரவும், தமிழே பேசப்படும்.
உலகெலாம் கண்டறியாத புதுமை இது தருணம் தனிப்பெரும் கருணையால் வழங்கப்பட்டுள்ளது. அதுவே ஊன்றிய மாமறையெனும் தமிழ் காட்டும் சுத்த சன்மார்க்கம். வந்தால் காணலாம் மூப்பினர் இளமை பெறுவதையும் இறந்தவர் உயிர்த்தெழுதலையும். ஜீவகாருண்யமே தனிப்பெரும் கதவைத் திறக்கும் திறவுகோல். திருவருள் முன்னிலையில் தோன்றிய மாயக் காட்சியே மூப்பினரும் இறந்தவரும். ஜீவகாருண்ய ஒழுக்க இரக்க விளக்கத்தால் சுத்த உடம்பைப் பெறுவதுவே மூப்பினர் இளமை பெறுதல். பிரணவ ஞான உடம்பைப் பெறுவதுவே இறந்தவர் உயிர்த்தெழுதல். முன்னவர் எல்லாம் பிறவா வரம் வேண்டினர் ஏன்? பிறந்தவர் எல்லாம் இறப்பார் ஏன் இவர் இறந்தவரே? ஜீவகாருண்யத்தால் திருவருள் பெற்றால் இறந்தவராய ஜீவன் உயிர்த்து எழும். முன்னர் முன்னவர் எழுப்பியது மாயை காண். ஊன்றிய தமிழ்மாமறை பெறாத எவர்க்கும் இது ஆகாது காண். முன்னது மாய சித்தி பின்னது அருள் சித்தி. முன்னர் வந்த மாய சித்தர்களோடு இது தருணம் வந்த திருவருட்பிரகாச வள்ளலை ஒப்பிட்டு உளற வேண்டாம். மாயையில் தோன்றிய இறந்த ஜீவனை திருவருளால் எழுப்புவதுவே இறந்தவரை உயிர்த்தெழுப்புதல் காண். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.